வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவாகியிருந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்தது. இருந்தாலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைவதற்கு முன்பாகவே இது மேற்கு வங்கக்கரையை கடக்க இருக்கிறது. மிக வேகமாக வடக்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஆக முப்பதாம் தேதி கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இருபத்தி ஒன்பதாம் தேதியே இன்றைக்கு கரை கடக்க கரையை நெருங்கி இருக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய தீவிரத்திலேயே அது கரை கடக்க போகிறது. புயலாகவோ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ தீவிரமடைவதற்கு வாய்ப்பை இழக்கிறது. இதனால எதிர்பார்க்கப்பட்ட அதீத மழைப்பொழிவு என்பது கொஞ்சம், அதாவது நீலகிரி மாவட்டத்திற்கும் வால்பாறைக்கும் எதிர்பார்க்கப்பட்ட அதீத மழைப்பொழிவுகள் என்பது கன மிக கன மழைப்பொழிவோடு நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்படுத்தாத அளவிற்கு கொஞ்சம் மழைப்பொழிவை நிறைய இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்க இருக்கிறது, அப்படிதான் சொல்லலாம். அதே நேரத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் எதிர்பார்க்கக்கூடிய பரவலான மழைப்பொழிவிலே மாற்றமில்லை, அது உறுதி. இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை எதிர்பார்த்திருந்தோம். இன்றைக்கு அந்த மழையில மாற்றமில்லை. ஆனால் அந்த மழைப்பொழிவு பரவலாக இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே கனமழை பொழிவிற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவு உறுதி. காற்றுடனும் இருக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல இன்றைக்கு மாலையில காற்றுடன் மழைப்பொழிவு, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு மாலையில பெரும்பாலான மாவட்டங்கள்ல இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவையும் கொடுக்கும். இன்றைக்கு மதியம் மாலையில இது மேற்கு வங்க கரையை கடந்து வடக்கு நோக்கி நகர்ந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இது மழைப்பொழிவை கொடுப்பதில் மாற்றமில்லை. ஆனால் முப்பத்தி ஓராம் தேதி அதிகாலை வரைக்கும் தான் தென்மேற்கு பருவமழை தீவிரம். ஆக இருபத்தி ஒன்பது முப்பது இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் இந்த தென்மேற்கு பருவமழை இந்த சுற்றின் தீவிரம்.
இந்த சுற்றின் தீவிரம் ஒட்டுமொத்த காற்று எதிர்பார்த்தது கேரளா வழியாக குவிதல் இருக்கும், தமிழ்நாடு ஊடாக குவிதல் இருக்கும். ஆனால் தீவிரமாக குவிதல், நிறைய மேகங்களை உருவாக்குதல் என்பது இல்லாமல், அதாவது பெரிய அளவிலே ஒரு பாதிப்பை எல்லாம் ஏற்படுத்தாமல் அது பாலக்காட்டு கணவாயில நேரடியாக உள்ளே வந்து திண்டுக்கல் வரைக்கும் திருச்சி வரைக்கும் மிக கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது வந்து கனமழை பொழிவு மட்டும் கொடுக்கும். அப்படி இருக்கலாம், கனமழை பொழிவு இருக்குமாங்க அங்கே. நேற்றைக்கே நாம எதிர்பார்த்திருந்தோம் ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி மொடக்குறிச்சி எல்லாம் நேற்றைக்கு அங்கேயே மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அப்பாச்சி கொண்டரம்பத்துல குறைவு, ஆனால் அது முக்கோணத்துல வந்து மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுத்திருக்கு. இப்படி மழை பொழிவோட தீவிரம் தொடரும். சற்று இன்றைக்கும் நாளைக்கும் பரப்பிலும் அளவிலும் கூடியிருக்கும். வங்க கடலோரம் வரைக்கும், டெல்டா மற்றும் வடகடலோரம் வரைக்கும் மழை வாய்ப்பு எட்டும். தென்கடலோரத்திற்கும் ஒட்டுமொத்த கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் வங்க கடலோரம் வரைக்கும் மழை பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் கிடைக்கும். அதாவது அரபிக் கடலோரம் நுழையும் காற்று மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வலுவாக பொழிந்துவிட்டு நீலகிரி வால்பாறையில மிக கனமழை அதிக கனமழை பொழிவை கொடுத்து விட்டு, அது கன்னியாகுமரி தேனி மாவட்டத்தில் கூட நேற்றைக்கு முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. பனிரெண்டு சென்டிமீட்டர் பெரியாறுல பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி நேற்றைக்கு மழைப்பொழிவு பரவலாகி இருக்கிறது. இன்றைக்கு உள் தமிழ்நாடு வரைக்கும் வங்க கடலோரம் வரைக்கும் பரவலாக இருக்கிறது. மதியமே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை தாண்டி உள் மாவட்டங்கள்ல மழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கும். மாலையில சென்னை திருவள்ளூர் உட்பட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல மாலை இரவிலே இன்றைக்கும் இன்றைக்கே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். சில இடங்களிலே கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. நாளை மேலும் மழைப்பொழிவு கொஞ்சம் பரவலாகி இருக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல கனமாக இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். புரியுதுங்களா? எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆனா எல்லா மாவட்டத்திலையும் எல்லா இடத்துலையும் பெய்யாது. ஒதுக்குதல் இருக்கும், பெய்யும் இடத்துல கனமாக இருக்கும். அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் குறைவாக, அதாவது ஒரு இடத்துல கனமா, ஒரு இடத்துல மிதமா, ஒரு இடத்துல சற்று கனமா, ஒரு இடத்துல லேசா, ஒரு இடத்துல நனைக்கிற மழை, ஒரு இடத்துல தூறல், ஒரு இடத்துல மேகமூட்டத்தோட அப்படி போகும். புரியுதுங்களா? இந்த மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு அறுவடை மற்றும் பிற பணிகளுக்கு சரியாக திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும்.
இன்றைய மழைப்பொழிவு அதாவது இப்ப காலையில மேற்கு தொடர்ச்சி மலையில பொழிந்து கொண்டிருக்கு, கேரளாவில் பொழிந்து கொண்டிருக்கு, கர்நாடகாவில் பொழிந்து கொண்டிருக்கு. இது மதியம் வரைக்கும் கொஞ்சம் காலையில தீவிரம் குறைந்திருந்தாலும் மதியத்திற்கு பிறகு, அதாவது ஒரு பதினொன்றரை பன்னிரெண்டு மணிக்கு நண்பகலுக்கு பிறகு நண்பகலுக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடையும். இன்றைக்கு மாலையில நீலகிரி, வால்பாறையில கன மிக கன மழைப்பொழிவு உண்டு. தேனி, கன்னியாகுமரிக்கும் உண்டு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு தொடர்ச்சியாக தூறிக்கொண்டே இருக்கும், பெய்து கொண்டே இருக்கும். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நான் நல்லா புரியுங்க, நிறைய பேர் தவறுதலா புரிஞ்சுக்கிறீங்க. எல்லா மாவட்டத்துக்கும் பெய்து கொண்டே இருக்காது. நகர்த்தி நகர்த்தி கேட்காதீங்க. நேற்றைக்கு என்ன சார் ரெண்டு நாளைக்கு மழை பெஞ்சிட்டே இருக்குமாங்க அப்படின்னு கேட்குறீங்க. எல்லா மாவட்டத்துக்கும் கிடையாது. தென்மேற்கு பருவமழை என்பது கேரள எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மட்டுமே தொடர் மழை பொழிவு. தென்மேற்கு பருவமழை என்பது கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் கேரள எல்லையோரம் மற்றும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதி, மலைகள் பகுதி, கணவாய் பகுதிகளில் இங்கே தான் தென்மேற்கு பருவமழை பொழியும். தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கு வரும் பொழுது அது வெப்பச்சலன இடிமழை பொழிவாக மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே கொடுக்கும். எங்கே கொடுத்தாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அது பொழியாது. சில நாட்கள் பொழிந்தாலும் சில ரெண்டு மூணு மணி நேரம் பொழிந்தாலும் விடிய விடியவெல்லாம் பொழியாது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல காற்று குவிதல் என்பது இரண்டு நாட்களுக்கு தொடர்ச்சியாக நடக்கும் என்பதனால இருபத்தி ஒன்பது முப்பது ரெண்டு நாளும் நல்ல மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு காத்திருக்கு. ஆகவே கண் அதாவது தொடர்ச்சியான மழைப்பொழிவு இன்றைக்கு கூட ஓய்ந்திருக்கிறது அல்லவா, இந்த ஓய்வு என்பது நாளை இருக்காது. தொடர்ச்சியாக இன்றைக்கு மதியத்திலிருந்து நாளை அது நாளை மறுதினம் முப்பத்தி ஓராம் தேதி அதிகாலை வரைக்கும் அல்லது முப்பதாம் தேதி நள்ளிரவு வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். அதோட தாக்கம் அதனை ஒட்டியிருக்கூடிய மேற்கு மாவட்டங்களுக்கும், அதாவது கன்னியாகுமரி மழை ராதாபுரம் வரைக்கும், திருநெல்வேலி தென்காசி மழை தூத்துக்குடி வரைக்கும், அதே போல தேனி மாவட்ட விருதுநகர் மாவட்ட மழை மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டம் வரைக்கும், சிவகங்கை மாவட்ட தெற்கு பகுதி ராமநாதபுரம் வரைக்கும், அதே போல கொடைக்கானல் மழை மதுரை மற்றும் உசிலம்பட்டி இந்த பகுதி, திண்டுக்கல், சிவகங்கை வடக்கு பகுதி இதெல்லாமே வரும். சாரலா பாலக்காட்டு கணவாயில் நுழைவது திண்டுக்கல் மற்றும் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திற்கும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும் வரும். அதே போல பாலக்காட்டு கணவாயில் நுழைவது கோயம்புத்தூர் வடக்கு, ஈரோடு, கரூர் மற்றும் நாமக்கல், திருச்சி டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை வடக்கு டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நாமக்கல்லிலிருந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என்று கொடுக்கும். ஆனால் இன்றைக்கு ஒரே ஒரு தகவல், சிறப்பு தகவல், வட உள் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். அதாவது தென் மாவட்டங்களை விட, டெல்டா மாவட்டங்களை விட வட உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி தர்மபுரிக்கு வரக்கூடிய சாரல் கிருஷ்ணகிரி தர்மபுரி மாவட்டத்திற்கு கொஞ்சம் கூடுதல் பரப்புல ஈரோட்டுக்கும் நீலகிரிக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். ஈரோடு, நீலகிரி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கலுக்கு நல்ல மழை பொழிவை கொடுத்து அது கடலூர் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அடுத்தது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று சற்று கனமழை பொழிவு கூடுதல் பரப்பில் கொடுக்கும். தென் மாவட்டங்கள்ல, டெல்டா மாவட்டங்கள்ல, மத்திய மாவட்டங்கள்ல ஒதுக்குதல் இருந்தாலும் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒதுக்குதல் என்பது குறைவாக இருக்கும். கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும், ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். ஆனா மழை பொழிவு ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்து இருக்கும், சில இடங்கள்ல வலுத்து இருக்கும். வட உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல வலுத்து இருக்கும், சில இடங்கள்ல கொஞ்சம் மிதமாக இருக்கும், சற்று கனமாக இருக்கும், கனமாக இருக்கும், மேச லேசாக இருக்கும், மிதமாக இருக்கும். ஆனால் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒதுக்கும் பரப்பு என்பது குறைவாக இருக்கும். ஒதுக்குதல் கூட வாய்ப்பு குறைவாக தெரியுது. பரவலாக கூட பெய்யலாம் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோரமும். டெல்டா அடுத்த இடம், தென் மாவட்டங்கள் அடுத்த இடம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் முதல் இடம், கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் முதலிடம் பிடிக்கும் இன்றைய மழை பொழிவில் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நம்பர் ஒன் இடம் நீலகிரி, அடுத்த இடம் வால்பாறை, அடுத்த இடம் தேனி, கன்னியாகுமரி என்பதையும் காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் உட்பட கனமழை பொழிவு காத்திருக்கிறது என்பதையும், கபினி அணை நிரம்பி வருகிறது. இன்னும் மூன்று நாள்ல கபினி நிரம்பிவிடும். கண்டிப்பா முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குள்ள, முப்பதாம் தேதி இன்றைக்கும் நாளைக்குள்ள கபினி நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாளைக்கு பெய்யக்கூடிய மழை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நாளை வரை கனமழை இருக்கு. அந்த மழைப்பிடிப்பு கபினிக்கு வருவதற்கு ரெண்டு நாள் ஆகும். அதனால ரெண்டாம் தேதி வரை கபினிக்கு மழை வரும், மழை நீர் வரும். ரெண்டாம் தேதிக்கு பிறகு கபினி நீர் திறக்கப்பட்டு காவிரிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உடனடியாக மேட்டூர் அணை நிரம்புவதற்கு வா அதாவது உடனடியாக இந்த மா முப்பதாம் தேதி முப்பத்தோராம் தேதி நிரம்பாது, அடுத்த மாதம் மூணாம் தேதி நாலாம் தேதி நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்றைய நாளையோட மழைப்பொழிவு நல்ல ஒரு தீவிரம் எதிர்பார்த்தது, கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கு. இதனால சற்று கபினி அணையோட நீர்வரத்து மற்றும் கபினி அணை நிரம்பும் நாள் இதெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. இருந்தாலும் மேட்டூர் அணை வரக்கூடிய முதல் வாரத்துல நிரம்புவதற்கு அதிக வாய்ப்பு. வரக்கூடிய முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு தீவிரம் வந்து பெரிதாக முற்றிலுமாக தென்மேற்கு பருவமழை நின்று விடாது. ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கும். தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவும் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் தீவிரம் குறைந்திருக்கும், அவ்வளவுதான். காரணம், வடகிழக்கு மாநிலத்தை ஒட்டிய மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதிகளில் நீடிக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது செயலிழந்த பகுதி காற்றை ஈர்த்து கொண்டிருக்கும். அதனால ரெண்டாம் தேதி வரை மழை இருக்கும். ஆனால் தீவிரம் குறைந்திருக்கும். தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழையும் தொடர்ந்து கொண்டிருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. மூணாம் தேதி நாலாம் தேதி அஞ்சாம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும், மிகவும் குறைந்திருக்கும். மீண்டும் இரண்டு முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். தமிழ்நாட்டில் பரவலான மழைப்பிடிப்பு வெப்பச்சலன இடிமழை பிடிப்பு இணைந்திருக்கும். தென்மேற்கு பருவமழை மட்டும் வலுவா இருந்துச்சுன்னா வெப்பச்சலன மழை குறையும்.
தென்மேற்கு பருவமழை ஒரு நார்மலான ஸ்பீடு இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய இரண்டாவது வாரம் ஜூன் ரெண்டாவது வாரத்திலிருந்து தொடங்கி இருக்கிறது. ஆக மழை இருந்து கொண்டே இருக்குங்க தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் இடிமழை பொழிவு. மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும், இங்கே இடிமழை பொழிவு இருந்து கொண்டிருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தி, இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மதிய மாலை இடிமழை பொழிவு உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி கிழக்கு கடலோரம், அதாவது உள் மாவட்டங்கள்ல எல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், அதிகபட்சமாக இரண்டு மணி நேரம் பெய்யும். ஆனால் மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலையில நான் ஸ்டாப் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி. அதோட உள் மாவட்டங்கள்ல இருந்து கிழக்கே வர வர நேரம் குறையும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி மாலை இரவு மழைப்பொழிவு கண்டிப்பாக இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி ரெண்டு நாளும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பணி செய்திடுங்கள். நன்றி.